நவம்பர் இரண்டு கோயம்புத்தூர்ல அன்னைக்கு நைட் ஒரு பன்னிரண்டு மணி இருக்கும்போது ரொம்பவே கொடுமையான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. அதுவும் இருபது வயசுல இருக்கக்கூடிய காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் படிச்சுட்டு இருக்கக்கூடிய ஒரு பொண்ணுக்கு தான் அந்த மோசமான நிகழ்வே நடந்திருக்குது. என்ன நடந்தது அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த சம்பவம் எந்த இடத்துல நடந்தது அப்படின்னு அந்த இடத்த பத்தி தான் முதல்ல நாம பார்க்கணுமே. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய சர்வதேச விமான நிலையத்துக்கு பின்னாடி தான் சம்பவம் நடந்த அந்த இடமே இருக்குது. நீங்க இப்போ வீடியோல பார்க்கும்போதே தெரியும் அந்த இடம் எந்த அளவுக்கு தனிமையா ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதியா இருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரியும். ஓரளவுக்கு காடுகள் நிறைந்த ஒரு பகுதியா தான் அந்த இடம் இருக்கு. செய்து பகல்ல பார்க்கும்போதே இந்த இடம் இந்த அளவுக்கு தனிமையா இருக்கு அப்படின்னா, இந்த அளவுக்கு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதியா இருக்கு அப்படின்னா, இரவு நேரத்துல இந்த இடம் எப்படி இருக்கும் அப்படின்றத நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. அதுலயும் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த இடத்த சுத்தி கிட்டத்தட்ட ஆறுநூறு மீட்டர் அந்த டிஸ்டன்ஸ் வரைக்கும் ஒரு வீடோ கடையோ சிசிடிவி கேமராவோ எதுவுமே கிடையாது. அந்த அளவுக்கு ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதி தான் இது. அப்பப்போ இந்த இடத்துல நிறைய குற்றங்கள் நடக்கிறதாவும் போலீஸ் தரப்புல இருந்து சொல்லப்படுது. அதனால தான் போலீஸ் இந்த பகுதியில இரவு நேரங்கள்ல ரோந்து பணியிலையுமே வந்துட்டு ஈடுபட்டிருக்காங்க. சந்தேகப்படுற மாதிரி ஏதாவது நபர்கள் இருந்தா அவங்கள விரட்டி அடிச்சிருக்காங்க. இதுலயும் சில பேர் இந்த தனிமையா ஆளட மாட்டம் இல்லாத இந்த பகுதியை மது அருந்தக்கூடிய இடமாவும் பயன்படுத்திட்டு இருந்திருக்காங்க. அந்த அளவுக்கு தனிமையா ஆள் நடமாட்டம் இல்லாத ஒரு பகுதியாதான் இந்த இடமே வந்துட்டு இருந்திருக்குது. இந்த இடத்துல தாரசாலையோ எதுவுமே கிடையாது. ஒரே ஒரு சின்னதா மண் ரோடு மட்டும்தான் இருந்திருக்குது. அதாவது இந்த விமான நிலையத்துக்கு பக்கத்துல ஐஹெஸ்எஸ் காலனி அப்படின்ற ஒரு பகுதி இருக்கு. அந்த பகுதிக்கு செல்லக்கூடிய ஒரு குறுக்கு வழியாதான் இந்த மண்ரோட சில பேர் பயன்படுத்தி இருக்காங்க. இப்படிப்பட்ட ஆள் நடமாட்டம் இல்லாத இந்த பகுதியில தான் சம்பவம் நடந்த அன்னைக்கு, அதாவது நவம்பர் இரண்டு ஆம் தேதி நைட் ஒரு பன்னிரண்டு மணி இருக்கும்போது ஒயிட் கலர் ஷப்ட் கார் ஒன்னு வந்து நின்றிருந்திருக்கு. அந்த கார் கிட்டத்தட்ட அந்த ஆள் நடமாட்டம் இல்லாத அந்த மோசமான பகுதியில கிட்டத்தட்ட முப்பது நிமிஷத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் நின்றிருந்திருக்கு. அந்த காருக்குள்ள பார்த்தோம் அப்படின்னா ஒரு பொண்ணும் ஒரு பையனும் இருந்து பேசிட்டு இருந்திருக்காங்க. அதுல அந்த பொண்ணுக்கு பார்த்தோம் அப்படின்னா வெறும் பத்தொன்பது வயசு தான். அந்த பொண்ணு கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய பிரபலமான ஒரு கல்லூரியில எல்லாம் படிச்சுட்டு இருந்திருக்காங்க. அந்த பொண்ணோட சொந்த ஊரு மதுரை தான். மதுரையிலிருந்து கோவைக்கு வந்து அந்த காலேஜ்ல தங்கி படிச்சுட்டு இருந்திருக்காங்க. இதுல அந்த கார்ல அந்த பொண்ணு கூட இருந்த அந்த பையனோட பேர் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வினித். அந்த பையனுக்கு வயசு இருபத்தஞ்சு ஆகுது. அந்த பையனோட சொந்த ஊரு கோயம்புத்தூர் தான். மெக்கானிக்கா வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான்.
அவங்க ரெண்டு பேருமே நண்பர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அவங்க ரெண்டு பேரும் தான் அந்த காருக்குள்ள கிட்டத்தட்ட முப்பது நிமிஷத்திலிருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் அந்த இடத்துல இருந்திருக்கிறாங்க. இப்படி அவங்க ரெண்டு பேரும் அந்த காருக்குள்ள உடாந்து பேசிட்டே இருந்த டைம்ல திடீர்னு என்ன நடந்திருக்கு அப்படின்னா, ஒரு மூன்று பேரு பைக்ல வந்து அந்த காருக்கு முன்னாடி நின்றுருந்திருக்காங்க. சும்மா கிடையாது, அவங்க கையில் அருவா கத்தின்னு சில ஆயுதங்களும் இருந்திருக்கு. அதை பார்த்த உடனே அந்த காருக்குள்ள இருந்த பொண்ணும் பையனும் பயங்கரமா கத்த ஆரம்பிச்சிருக்காங்க. ஆனா அவங்களுக்கு கத்துனாலுமே அவங்களுக்கு ஹெல்ப் வந்து கிடைக்கிறது ரொம்பவே வாய்ப்பு கம்மி தான். ஏன்னா அந்த இடம் எப்படிப்பட்ட ஒரு இடம் அப்படின்றத நாம முதல்லே வந்துட்டு சொல்லியிருந்தோம். கிட்டத்தட்ட ஐநூறு மீட்டர் டிஸ்டன்ஸ் வரைக்கும் ஒரு வீடோ கடையோ எதுவுமே கிடையாது. ரோபணியில ஈடுபடக்கூடிய காவலர்கள் வந்தா மட்டும்தான் அந்த ரெண்டு பேருக்கும் ஹெல்ப்பே கிடைச்சிருக்கும். இப்படி காருக்குள்ள இருந்த அந்த பொண்ணும் பையனும் உடனே என்ன பண்ணிருக்காங்கன்னா, டோர் எல்லாத்தையும் லாக் பண்ணிட்டு உள்ளே இருந்திருக்காங்க. இப்படி ஆயுதத்தோட வந்து இறங்குன அந்த மூணு பேரும் அந்த பொண்ணையும் பையனையும் காரோட டோரை வந்து திறக்க சொல்லி மிரட்டி இருக்காங்க. ஆனா ரெண்டு பேரும் திறக்காம இருந்த உடனே கோவப்பட்ட இவங்க மூணு பேரும் என்ன பண்ணிருக்காங்கன்னா, அவங்க கையில வச்சிருந்த கத்தி அருவான்னு ஆயுதங்களை வச்சு காரோட முன்னாடி இருக்கும் இல்லையா கண்ணாடி, அதை உடைச்சிருந்திருக்காங்க. உடைச்சு என்ன பண்ணிருக்காங்கன்னா, உள்ள இருந்த பையனை இவங்க வச்சிருந்த ஆயுதங்களை வச்சு அருவா கத்திய வச்சு சரமாரியா தாக்கியிருக்காங்க. தாக்கிக்கிட்டு இருக்கும் போதே இன்னொரு ஆள் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, உள்ள இருந்து அந்த பொண்ணை வந்துட்டு வெளியில இழுத்துருக்காங்க. இழுக்கும் போது இந்த பையன் வந்து அதை தடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணிருக்கான். முயற்சி பண்ணும்போது இன்னும் அவங்க வச்சிருந்த அருவாளை வச்சு அந்த பையனை சர்மாதிரியா வெட்டியிருக்காங்க. இதுல அந்த பையன் மயக்கம் போட்டு அந்த இடத்திலேயே விழுந்திருக்கான். விழுந்த உடனே அந்த மூணு பேரும் சேர்ந்து என்ன பண்ண இருக்காங்கன்னா, அந்த பத்தொன்பது வயசு பொண்ணை தர தரன்னு இழுத்துட்டு போய் பக்கத்துல இருந்த புதருக்குள்ள வச்சு அவங்களுடைய ஆடையெல்லாம் கிழிச்சு கூட்டு பாலியல் வன்கொடுமையில ஈடுபட்டிருக்காங்க. யுமாக். அதுக்கப்புறம் அந்த பொண்ணையும் பையனையும் அங்கே விட்டுட்டு அந்த மூணு பேரும் அவங்க வந்த பைக்ல ஏறி அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிருக்காங்க. அதன் பிறகு கொஞ்ச நேரம் கழிச்சு தான் அந்த பையனுக்கு லைட்டா சுயநினைவு வந்திருக்கு. வந்ததுக்கு அப்புறம் அந்த பொண்ணை காருக்குள்ள இருக்கான்னு பார்த்திருக்கிறான். காருக்குள்ள இல்ல. அதன் பின்னர் அந்த பையன் என்ன பண்ணிருக்கான்னா, அவனோட மொபைல் எடுத்து போலீஸ்க்கு கால் பண்ணிருக்கான். கால் பண்ணி அங்க நடந்த விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணியிருக்கான். இன்ஃபார்ம் பண்ண உடனே போலீஸும் கொஞ்ச நேரத்திலேயே வந்து சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அதாவது இந்த ஆட்கள் எல்லாம் வந்து இந்த விஷயங்கள் எல்லாம் பண்ணாங்க இல்லையா, அதிலிருந்து இந்த சம்பவம் நடந்து முடிஞ்சு கிட்டத்தக்கது ஒரு மணி நேரம் கழிச்சு போலீசார் அந்த சம்பவம் நடந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. வந்து பார்த்து கால் பண்ண அந்த பையன் வந்து மயங்கி கிடந்திருந்திருக்கான். அதுக்கப்புறம் போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அந்த பொண்ணு எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்த ஃபுல்லா வந்து செக் பண்ணி பார்த்துருக்காங்க. செக் பண்ணி பார்க்கும்போது அந்த காருக்கு பக்கத்துல இருந்த ஒரு முட்புதருக்குள்ள அந்த பொண்ணு ரொம்பவே மோசமான நிலைமையில இருந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் போலீஸ் அந்த பொண்ணையும் பையனையும் மீட்டு ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணியிருக்காங்க.
இதுல அந்த பத்தொன்பது வயசு பொண்ணு பார்த்தோம் அப்படின்னா இப்போ வரைக்கும் கண்முழிக்கல, ரொம்பவே சீரியஸான கண்டிஷன்ல இருக்காங்க. ஆனா அந்த பையன் பார்த்தோம் அப்படின்னா உடல் முழுக்க வெட்டுப்பட்டிருக்கான். அதோட அந்த பையன் வந்துட்டு சுயநினைவுக்கு வந்திருக்கான். வந்து போலீஸ் கிட்ட என்ன சொல்லியிருக்கான் அப்படின்னா நடந்த விஷயங்கள் எல்லாத்தையுமே சொல்லியிருக்கான். அதாவது அந்த மூணு பேரும் தன்னை வெட்டுன உடனே தான் வந்து மயங்கி விழுந்துட்டேன். அதுக்கப்புறம் அந்த பொண்ணுக்கு என்ன நடந்தது அப்படின்றது எனக்கு தெரியல. அதன் பிறகுதான் நான் லைட்டா சுயநினைவுக்கு வந்து உங்களுக்கு கால் பண்ணியே நான் இன்ஃபார்ம் பண்ணேன் அப்படின்னு அங்க நடந்த விஷயங்கள் எல்லாத்தையும் போலீஸ் கிட்ட வாக்கு மூலமா அந்த இருபத்தைந்து வயசு பையன் வினித் சொல்லியிருக்கான். இதுல குற்றவாளிகளை கண்டுபிடிக்கிறதுல போலீஸ்க்கு பயங்கர சவாலா இருக்கும். ஏன் அப்படின்னா இப்போ ரீசன்ல நடக்கிற நிறைய குற்றங்கள்ல பார்த்தோம்னா போலீஸ்க்கு ஹெல்ப் பண்றது இந்த சிசிடிவி கேமரால இருக்கக்கூடிய ஃபுட்டேஜ் தான். ஆனா இந்த ஒரு வழக்கை பொறுத்த வரைக்கும் போலீஸ்க்கு அந்த ஒரு ஆதாரம் ஈஸியாவே கிடைக்காது. ஏன்னா சம்பவம் நடந்த இடத்த சுத்தி கிட்டத்தட்ட ஐநூறு மட்ட டிஸ்டன்ஸ் வரைக்கும் எந்த ஒரு சிசிடிவி கேமராவுமே கிடையாது. அதனால போலீஸ் என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா அந்த இடத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய விமான நிலையத்தை சுத்தி இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரா, அதுக்கப்புறம் அந்த இடத்தை தாண்டி இருக்கக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய சிசிடிவி கேமரான்னு இது எல்லாத்தையும் சேர்த்து சந்தேகப்படுற மாதிரி இருக்கக்கூடிய ஒரு முப்பது பதிவுகளை வந்துட்டு எடுத்து வச்சுதான் இப்போ விசாரணையே ஆரம்பிச்சிருக்காங்க. ஐந்து ஆறு போலீஸ் பார்த்தோம் அப்படின்னா அந்த மயங்கி விழுந்த பையன் போலீஸ்க்கு கால் பண்ணுனே கொஞ்ச நேரத்திலேயே இந்த சம்பவ இடத்துக்கு வந்திருக்காங்க. பாதி பேர் வந்து அந்த ரெண்டு பேரையும் மருத்துவமனைக்கு மீட்டு அழைச்சிட்டு போய் சேர்த்தாங்க. இன்னும் இருக்கக்கூடிய போலீஸ் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா இந்த சுற்றுவட்டார பகுதிகளில் அந்த மூணு பேரும் எங்க தப்பிச்சு போயிருப்பாங்க, எங்கேயாவது இருக்காங்களா அப்படின்ற தேடுதல் வேட்டையில ரொம்பவே தீவிரமா ஈடுபட்டு இருந்திருக்காங்க. ஆனா அந்த மூணு பேரும் எங்க போனாங்க அப்படின்றதே தெரியல. அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவுமே வந்து செக் பண்ணி பார்க்க முடியாது. அங்க சிசிடிவி கேமராஸே வந்துட்டு எதுவுமே இல்லை. வேறு வேறு பகுதிகளில் போய் செக் பண்ணி பார்க்கும்போது அந்த மூணு பேரும் எங்க போனாங்க அப்படின்றதையே போலீசாரால கண்டுபிடிக்க முடியல. இப்போ போலீசருடைய தரப்புல ஏழு தனிப்படைகளை வந்துட்டு அமைச்சிருக்காங்க. அமைச்சு சீக்கிரமே அந்த மூணு பேரையும் நாங்க கைது பண்ணிடுவோம் அப்படின்னு போலீஸ் வந்து உத்தரவாதம் கொடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறம் அந்த பகுதியில சுற்றுவட்டார பகுதிகளில் இருக்கக்கூடிய மக்கள் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இந்த இடத்துல இப்போ சம்பவம் நடந்த இடத்துல நிறைய குற்றங்கள் இந்த மாதிரி நடந்துகிட்டே இருக்குது. நாங்களும் போலீஸ்ல வந்துட்டு புகார் கொடுத்துருக்குறோம். போலீஸுமே வந்து அது குறித்து விசாரணைகள் நடத்திட்டு இருக்காங்க. ரோந்து பணியிலையுமே வந்துட்டு ஈடுபட்டாங்க. ஆனா அதுக்கு மத்தியிலையுமே இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்குது, பயத்தை வந்து ஏற்படுத்துது அப்படின்னு அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க.
இதுல இன்னொரு விஷயமுமே வந்துட்டு வெளியில வந்திருக்கு. அதாவது இப்போலிருந்து ஒரு பதினைந்து நாளைக்கு முன்னாடி இன்னொரு கல்லூரி மாணவியுமே வந்துட்டு காணாம போயிருக்காங்க அப்படின்னு போலீஸ் ஸ்டேஷனுக்கு புகார் வந்திருக்கு. போலீசார் விசாரணையில இறங்கி தேடுதல் வீட்டுல இறங்கிட்டு இருக்கும்போதே அந்த பொண்ணு காணாம போகி ரெண்டு நாள்லயே வந்துட்டு கிடைச்சிருந்திருக்காங்க. கிடைச்சதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சிருக்குது அந்த பொண்ணுமே வந்துட்டு பாலியல் கொடுமை செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்றது தெரிய வந்திருக்கு. அந்த பொண்ணு காணாம போனதும் இதே பகுதியில தான் சொல்லப்படுது. இந்த சைடு போலீசாருடைய தரப்புல என்ன சொல்லப்படுது அப்படின்னா, இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும், அதாவது சம்பவம் நடந்த இடத்தை சுத்தி பார்த்தோம் அப்படின்னா நிறைய காலேஜ் இருக்குது. அதே மாதிரி நிறைய ஐடி நிறுவனங்களும் இருக்கு. அங்க நிறைய இளம் பெண்கள் வேலை பாங்குறாங்க, படிக்கிறாங்க. அப்படி இருக்கிற பட்சத்துல இப்ப என்ன நடந்துட்டு இருக்கு அப்படின்னா, ஒரு குறிப்பிட்ட டேட்டிங் ஆப்ல நிறைய இளம் பெண்கள் வந்துட்டு மாட்டிக்கிறாங்க. அதுல மாற்ற ஒரு சில பெண்கள் தான் இந்த மாதிரி குற்றங்கள் வந்துட்டு இந்த மாதிரி விஷயங்கள் அவங்களுக்கு அந்த பெண்களுக்கு தான் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி போலீசார் வந்து சொல்றாங்க. அதாவது போலீஸ் ஸ்டேஷனுக்கு இந்த மாதிரி பெண்கள் காணாம போறாங்க, இந்த மாதிரியான குற்றங்கள் அந்த சம்பவம் நடந்த இடத்துல நடக்குது அப்படின்றது புகாரா வந்து வந்திருக்கு. போலீசாருமே வந்து விசாரணையில தான் இருந்திருக்கிறாங்க. அதாவது அந்த குறிப்பிட்ட டேட்டிங் ஆப் பத்தி விசாரணையில இருந்திருக்கிறாங்க. அதுல எந்தெந்த இளம் பெண்கள் அந்த சுற்றுவட்டார பகுதிகளில் வந்துட்டு கனெக்ட் ஆயிருக்காங்க அப்படின்றது குறித்தும் விசாரணையில வந்துட்டு ஈடுபட்டுட்டு இருந்திருக்காங்க. அப்படிப்பட்ட விசாரணைகள் போயிட்டு இருந்த டைம்ல தான் இந்த ஒரு சம்பவமே நடந்திருக்கு. போலீஸ்மே அவங்களுடைய தரப்புல ஏழு தனிப்படைகளை அமைத்து தீவிர தேடுதல் வேட்டையில இறங்கி இருக்கிறாங்க. அந்த மூணு பேரையும் கூடிய சீக்கிரமே கண்டுபிடிச்சிருவோம் அப்படின்ற மாதிரி போலீசாருடைய தரப்புல சொல்லப்படுது. என்ன நடக்குது அப்படின்றத நம்ம காத்திருந்து பார்க்கலாம். இந்த ஒரு சம்பவம் குறித்து நீங்க என்ன சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறீங்க? மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.